காலேஜ் பஸ் நம்ம வண்டி தான் ஃபஸ்ட்டு A1. Friends, அதான் நம்ம காலேஜ் பஸ்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நடந்து போக வேண்டியதான். இங்கேருந்து வந்துட்டு இருக்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி காலேஜ் போயிட்டு வந்துட்டுருக்கேன். சரி, it's been long days video போட்டு, அதனால் ரொம்ப லாங் ஆகிடுச்சு அப்படின்ட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் காலேஜ் பஸ் விட்டு இறங்கி நடந்து வந்துட்டுருக்கோம். சரி, நான் இறங்கினோடனே எங்கள் ஊருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியாக தான் போகணும். கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வரும். டெய்லியுமே சாயந்தரம் சாயந்தரம் 1.5 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நடந்தே போயிட்டுருக்கேன். சரி, இவ்வளோ நாள் நான் நடந்தாச்சு. சரி, வாக்கிங்க, சரி நான் நடக்கிற ரூட்டை நீங்களும் பார்க்கட்டு அப்படின்ட்டு தான் நான் இந்த விலாகை போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே 1 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா பக்கம் தோட்டமாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் அப்படியே Subscribe பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் கழித்து வீடியோ எடுக்கிறதுக்கு பேசுறதுக்கு வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. அப்படியே விலாக் மட்டும் பாருங்கள். இது எவ்வளோ நிமிஷம் பிடிக்கும்னே தெரியல. இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர், ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. பின்னாடி காமிக்கிற பாருங்க. அப்படியே காலேஜ் பஸ் விட்டு இறங்கி வர வேண்டியது. 1.5 கிலோமீட்டர் அப்படியே நடந்து போக வேண்டியது தான் சாயந்தரம். இப்போ மணி எவ்வளோ? 4:19 ஆகுது. ஏன்டா என்னடா இன்ஃபர்மேஷனாக போட்டிருந்தா இப்போ விளாக் போடுறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸு அப்புறம் பெரிய லென்த்தி வீடியோலாம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சும்மா விட்டு வந்து அப்படியே வேலையாகாது, யூடியூப் சேனலுக்கு பிரச்சனை வந்துடும் என்னமோ. அதனால் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் நான். டெய்லி 1.5 கிலோமீட்டர் நடக்கிறேன். ஏன்டா 1.5 கிலோமீட்டர் நடந்து போகிறேடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த பச்சை பசையாக இந்த பக்கமெல்லாம் காடு இதெல்லாம் பாட்டு வர்றதுக்கு வீடு போய் சேர்றதுக்கே தெரியாது, டக்குன்னு போன மாதிரி இருக்குங்க. ஐயோ, ஒழுங்காக பேசவும் கூட வர மாட்டேங்குதே இவ்வளோ நாள் கழித்து வீடியோ எடுக்கிறதுக்கு. Just adjust friends. இப்போ தான் ஒரு 300 மீட்டர் வந்திருப்போம். பாருங்க, ஒருத்தரையுமே காணோம். இந்த ரோடு அனாதையாக கிடக்கிற மாதிரியாகவே இருக்குது. இந்த ரூட்லேயும் போகலாம், இந்த ரூட்லேயுமே, பட் காட்டுக்குள்ளெல்லாம் பூந்து போகணும். நான் ரெகுலராக இந்த ரூட்லேயே போய் பழகிட்டேன். அதனால் இது வந்து ரோடு ரூட்டு, ஊருக்கே போய் ஜாயிண்ட் ஆகுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது காட்டுக்குள்ளே போய் ஊருக்கு ஜாயிண்ட் ஆகுது. வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு எல்லோரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்பப்போ ஒவ்வொருத்தர் வராங்க, எல்லோரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நிறைய ஒரு கூட்டமாக இருக்காது, அப்பப்போ ஒவ்வொருத்தர் வராங்க.
எஸ்பெஷலி என்ன சொல்லி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிறது வந்து ஒரு கிராமம். பஸ் இறக்கி விட்டுச்சு இல்லைங்களா, அதுதான் சத்தி கோயம்புத்தூர் ரோடு. அங்கேருந்து நடந்து வந்துட்டுருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ தான் வாழையெல்லாம் நட்டி ஓரளவுக்கு பெருசாக வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தா மில்லு. விளாக் எடுக்க தெரியாமல் எடுத்துகிட்ருக்கேன். Just adjust. எவ்வளோ கிலோமீட்டர் நடந்தாலும் இந்த மாதிரி சைடில் தென்னை மரம், வாழை, இந்த பக்கம் பார்த்தா காடு, இது மாதிரி நடக்கிற இடத்துல வந்து எவ்வளோ கிலோமீட்டராக இருந்தாலும் நடந்து போயிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது கரெக்டு தானே? பாருங்கள், 3/4 கிலோமீட்டர் மாதிரி, ஒரு அரை கிலோமீட்டர் வந்துட்டோம். அப்படியே அரை கிலோமீட்டர்னு சொன்னோன்னா இப்போ தான் அரை கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நான் வந்து காலேஜ் பஸ் விட்டு இறங்கி 3.5 கிலோமீட்டர் நடந்து எங்கள் ஊருக்கு போகிற ரூட்டே இதுதான். ஒரு நாள் இல்லை, டெய்லியும் டெய்லி ஒரு 100 மீட்டராவது நட நட அப்படிங்குவாங்க. நான் ஒரு நாளைக்கு 1.25 1.5 கிலோமீட்டர் நடக்கிறேன். ஸோ நடந்தால் நல்லது தானுங்க. சுகரு அதெல்லாம் எதுவுமே அதிகமாக உடம்பை பாதிக்காது. ஸோ இந்த நடக்கிறது எனக்கு கிடச்ச கிஃப்டாக தான் பார்க்குறேன் நான். காலேஜ் இருக்கிற வரைக்கும் தான் இப்படி நடக்க முடியும், 1.25 கிலோமீட்டர். காலேஜ் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். அதனால் ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் அமைதியாக. அதாவது சிட்டிக்குள்ளே போனால் அங்கே இங்கே ஹார்ன் அடிச்சிட்டே இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. இந்த பக்கம் பார்த்தா கரும்பு காடு, இந்த பக்கம் பார்த்தா சும்மா கிடக்குது. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா நம்ம ரோடு அப்படியே போயிட்டே இருக்குது. எவ்வளோ நிமிஷம் வேறு வருதுன்னு தெரியலையே. ஒரு 10 மினிட்ஸுக்குள்ளே முடிக்கலான்ட்டு பார்த்துருக்கேன். அங்கே போய் கன்வெர்ட் பண்ணி பார்க்குறம்போது தான் தெரியும். ஆக்சுவலி இது நியூ மொபைல் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு கதையே மாறி போச்சு. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான்.
ஸோ இதுதான் நம்ம கிராமத்தோட என்ட்ரன்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி காமிக்கிறேன் நான். இந்த வழியாக தான் நடந்து வந்தோம். இந்த பக்கம் பார்த்தா பெரிய பெரிய தென்னை மரம், இந்த பக்கம் பார்த்தா மசால் புல்லு, இந்த பக்கம் பார்த்தா சின்ன தென்னை மரம் நட்டி, இது நட்டி ஒரு ரெண்டு வருஷம் இருக்குது. நான் MBA join பண்ணுற போது ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணுற போது நட்டுருந்து, அதுக்கு முன்னாடி நட்டிட்டாங்க. இப்போ ஃபைனல் இயரு, அதுக்குள்ளே இவ்வளோ சைஸ் வளர்ந்துருச்சு. சொட்டு நீர் பாசனம் போட்டால் வளர்ந்துரும் போல். கிராமத்து சைடு இருக்கிற சுகமே தனிதாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறது கரெக்ட் தானே? நீ கொஞ்சம் பேசாமல் வாடா அப்படிங்கிறீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே டேங்க் தெரியுதுங்களா? அங்கேருந்து அப்படியே டேர்ன் ஆகி லெஃப்ட் சைடு போகணும். ஸோ அது வரைக்கும் மட்டும்தான் எடுக்கிறேன் நான். அதுக்குள்ளே எடுக்கலாம், பட் வேணாம், அதனால தான் அதோட கட் பண்ணிக்கிறேன். அந்த டேங்க் தெரியுது பாருங்கள் அதோட. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் subscribe மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்க வேண்டியதாக இருக்குது. அந்த கிணறு பாருங்கள், இங்கே கிணறு இருக்குங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் நிறைஞ்ச வெளியே வந்துடும் தண்ணி. பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், ஏப்பட்ட பேர் தீய வச்சுட்ருக்குறாங்க. தீய இந்த கிணறு வந்து ஃபஸ்ட்டு மூடி, அந்த மரங்களால் மூடி கிடந்துச்சு. இப்போ எல்லாம் வெட்டி அந்த கிணறு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விளாக் முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்படியே டேர்ன் பண்ணி காமிச்சிட்றேன். ஒரு பையன் அப்படியே அங்கே நின்றுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? ஒருத்தரை ஏற்றிட்டு அவன் வரையான்னு கேட்டான். வந்து அந்த விளாக் காமிக்க முடியாது. சரி, அது அப்படி நடந்து வரும்போது யார் வந்தாலும் ஏறி போயிடுறது. அப்படி யாராச்சும் வரலைன்னா 1.25 கிலோமீட்டர் அப்படியே நடந்தே வந்துடுறது. இருங்க, அப்படியே திருப்பி காமிக்கிறேன், அதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி தான் வந்தோம். 1.25 கிலோமீட்டர் முடிய போகுது. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சீக்கிரமாக. ஆக்சுவலி அங்கேயே பாய்ன்னு சொல்லிட்டு முடிக்கலான்னு பார்த்தேன். சரி உள்ளேயும் காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ இன்னும் லென்த்தியாக போகிற மாதிரி பண்ணிக்கிறேன். நானே பார்த்தீங்கன்னா கேட்டும் கேட்காத மாதிரி அப்படி தான் பேசிகிட்ருக்கேன். சத்தம் பேசுனா பாட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
நம்ம ஊருக்குள்ளே வந்தாச்சு. எப்படியும் நடந்தே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி திரும்பணும் நம்ம வீட்டுக்கு. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ஐயப்பரெட்டி புதூர் ஊர் பேர். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு, அன்னூர் வட்டாரம், ஐயப்பரெட்டி புதூர். இதுதான் நம்ம ஸ்ட்ரீட்டு. என்ன மட்டும் கிடைக்கிறது எல்லாத்தையும் உழைக்குது.